வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா. இந்த தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா. இந்த தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா. இந்த தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா. Glory. இந்த தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா. மாம்சமான யாவ.